ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக கார் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக Accessories வந்து போட்டு தான் ஆகணும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் வாங்கும்போது பேசிக்காக என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் தான் இருக்கும். பட் ஆனால் அடிஷ்னலாக Accessories போடும்போது தான் நம்மளுக்கு என்ன போடுறது என்ன போடக்கூடாது அப்படின்னு சொல்லி டவுட் வரும். ஏன்னா சர்வீஸ் சென்டர்லேயே வந்து உங்ககிட்ட கேட்பாங்க Accessories போட்டுக்கிறீங்களான்ட்டு. அப்போ அவங்க லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரம் ரொம்ப பெருசாக இருக்கும். நம்மளுக்கு வண்டி வாங்கினதுக்கப்புறம் அதில் லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். நம்ம எப்படி வந்து வைஸாக கரெக்டானதை மட்டும் செக் பண்ணி வாங்கணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம் இந்த ஸோ எந்த அசசரிஸ்லாம் போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதெல்லாம் போட்டால் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது அப்படின்றத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். யாராச்சும் புதுசாக கார் வாங்க போகிறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரா கார் வாங்க போகிறாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம வாங்க போகிற கார் மாடலை பொறுத்து தான் இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் வாங்க மாட்டாங்க. ஏன்னா டாப் எண்டில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா அசசரிஸுமே வரும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் மாடலோ அதுக்கு அடுத்த மாடலோ மிட் வேரியண்ட்டு தான் வந்து எல்லாருமே எடுப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையில்லாத அசசரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடலில் இருக்கும். ஸோ சப்போஸ் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு மிட் வேரியண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து அசசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டச் ஸ்க்ரீன் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெதர் ரேப்டு இது வராது, ஸ்டேரிங் கவர் வராது, க்ரூஸ் கண்ட்ரோல் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய Accessories லைக் வந்து இந்த ஃபாக் லேம்ப்பு, சீட் கவர்ஸு இதெல்லாம் வராது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் வேரியண்ட்டில் வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் பேசிக்காக காருக்கு என்ன அசசரிஸ்லாம் வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து சர்வீஸ் சென்டர்லேயே வாங்கிக்கோங்க. ஐ மீன் வந்து உங்கள் டீலர்கிட்டே வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸ் கோட்டிங். இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வண்டியோட பாடிக்கு கீழே ஒரு கோட்டிங், அதாவது பெயிண்ட் கோட்டிங் வந்து அடிப்பாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா காரோட சேஸ் வந்து ரொம்ப கீழே இருக்கிறதால வந்து கீழே நம்மளால் குனிஞ்சு கழுவ முடியாது. ஒவ்வொரு டைமும் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தோ இல்லை வந்து வாட்டர் வாஷ் கொடுத்து தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் டஸ்ட்டு சேரதால் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ரஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ரஸ்ட்டு ஃபார்மாக இருக்கிறதுக்காக தான் இந்த பெயிண்ட்டு. நீங்கள் எந்த கார் வாங்கினாலும் சரி மேண்டட்ரியாக வண்டி வாங்கும் போதே அந்த பெயிண்ட் அடிச்சிருங்க. ஆஃப்டர் மார்க்கில் அடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே வாட்டர் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் அவங்ககிட்ட அடிச்சிட்டிங்கன்னா வண்டி வாங்கும் போதே கீழே வந்து அண்டர் சேஸ் வந்து சுத்தமாக க்ளீனாக இருக்கும். ஸோ that உங்களுக்கு வந்து அவங்க அடிச்சு கொடுக்கறதால வந்து வேலையும் சுத்தமாக இருக்கும். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஃபுல் ஃப்ளோர் மேட்டை வந்து போட்டுருங்க. ஃபுல் ஃப்ளோர் மேட்னா ஒன்றும் இல்லை, நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நார்மல் மேட்டு, இதுக்கு கீழே ஒரு மேட் ஒன்று இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக வராது வண்டியில். இதுதான் வந்து ஃபுல் ஃப்ளோர் மேட்டு. இது என்ன பண்ணுவாங்கன்னா பாடியில் ஃபுல்லாக ஒரு மேட்டு போட்டு கொடுத்துருவாங்க. இதனால் என்ன இது ஆகும்னா இதுலேருந்து டஸ்ட்டு கலெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, இதில் மிஸ் ஆகிற டஸ்ட்டுலாம் இதில் தான் விழும். ஸோ பாடிக்கு வந்து போகவே போகாது. இதனால் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். இதே ஏன் வந்து நான் சர்வீஸ் சென்டர்லேயே போட சொல்கிறேன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து வெளியே வந்து போகிறீங்கன்னா கண்டிப்பாக டஸ்ட் ஆகிடும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் போட்டு கொடுக்குறது ஓரளவுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து 6 மந்த்ஸ் வாரண்டியும் கொடுப்பாங்க. வெளியே போட்டிங்கன்னா ஒயரிங் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் ஒரு ஃப்ளக் ஏதாவது மாட்டா விட்டாலும் தேவையில்லாத பிரச்சனை வரும். இதெல்லாம் வந்து வண்டி வாங்கும்போதே போட்டுட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டுமே ரொம்பவும் முக்கியமானது கைஸ்.
அடுத்து காமனாக பண்ணுற பெரிய தப்பு பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ். நம்ம என்ன நினச்சிப்போம்னா இந்த சீட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதா நினச்சி புது சீட் கவரை போடுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன நடக்கும்னா புது சீட் கவரை போடும்போது இதில் வச்சு தான் தைப்பாங்க. அப்படி தைக்கும் போது எக்ஸிஸ்டிங்காக இருக்க சீட் கவர் கிழிய தான் செய்யும். இப்போ நம்ம என்ன நினச்சும் போது வந்து ஆப்போசிட்டாக நடக்கும். ஏன்னா இந்த சீட் கவரை சேவ் பண்ணுறதா நினச்சி சீட் கவர் போட்டோம். பட் அந்த சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து டேமேஜ் பண்ணிடும். சப்போஸ் நீங்கள் இந்த சீட்டை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தயவுசெய்து சீட் கவர் போடாதீங்க. இதே சீட்லேயே ஓட்டுங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பொறுத்து இங்கே எங்கேயாச்சும் கிழிஞ்சதுக்கப்புறம் சீட் கவர் போட்டுக்கோங்க, அதுதான் ஒர்த்து. சப்போஸ் இந்த மாதிரி இல்லாமல் லெதரில் தான் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் சீட் கவர் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து சன்ஃபிலிம் ஓட்டலாமா வேண்டாமான்னுட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் சன்ஃபிலிம் ஓட்டினா வந்து கேஸ் போடுறாங்க. என்னதான் 75% விசிபிலிட்டி இருந்தாலும் சன்ஃபிலிம்க்கு வந்து கேஸ் போட்டு தான் இருக்காங்க. இது வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் போகிறது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா சன்ஃபிலிம் போட்டுக்கோங்க. இது வந்து சர்வீஸ் சென்டர் தான் போடணுமானா எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து மேண்டேட்டரி கிடையாது. ஏன்னா வெளியிலேயே போகிறதுக்கும் அங்கே போகிறதுக்கும் ரேட் டிஃப்ரென்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து வெளியே கூட போட்டுக்கலாம். அதனால் வந்து சன்ஃபிலிமை வந்து அங்கே போகிறத வந்து விட்டுருங்க கைஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்கஃப் பிளேட் வரும். இது வந்து அங்கேயே வந்து இன்பில்ட்டாக கம்பெனியில் வர்றது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு கால் கீழ் படாமல் இருக்கிறதுக்காக இதுவும் கம்பெனிலே போட்டுக்கோங்க. ஸோ that யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கார் கவர்ஸ். இதையும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர்லேயே வாங்கிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கம்பெனியில் ரெடி பண்ணுறதால வந்து உங்கள் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். வெளியே வாங்கினீங்கன்னா சைஸ் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் வந்து கார் கவரே வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் போடலாம் இதெல்லாம் போட தேவையில்ல அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இது இல்லாமல் வந்து அடிஷ்னலாக வந்து ஹெட்லைட் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து வாங்குற மாடலோட ஹெட்லைட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹுண்டாயில் வென்யூலாம் எடுக்கிறீங்கன்னா ஹெட்லைட்டோட வெளிச்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ப்ரொஜெக்டர் லைட்டு தான். பட் ஆனால் இதில் வந்து வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் எடுக்கும்போது அந்த ஐடியா கிடையாது. அதுக்கப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக வந்து நான் லைட் வந்து அப்டேட் பண்ணேன். அதுவும் சர்வீஸ் சென்டர் தான் கொடுத்து அப்டேட் பண்ணேன். ஸோ that நீங்கள் வந்து இது முன்னாடியே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க ஹெட்லைட் விசிபிலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி பல்ப் வந்து அங்கேயே மாற்றிக்கோங்க. இதெல்லாம் வந்து மெயினான விஷயம். சப்போஸ் நீங்கள் இப்போ லோயர் மாடல் எடுக்கிறீங்க, இப்போ என்னெல்லாம் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். சப்போஸ் உங்கள் வண்டியில் இந்த மாதிரி வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இல்லை, நீங்கள் வந்து ரிவர்ஸ் கேமரா வந்து மேண்டேட்டரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எங்ககிட்டயே வந்து செட்டு இருக்குது, அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 சொல்லுவாங்க. சோனி பயனீர் ரெண்டு தான் போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் வந்து இன்பில்ட்டாக வருது பார்த்தீங்களா, இதை போட மாட்டாங்க, சோனி பயனீர் தான் போடுவாங்க. அதுக்கு ரேட் வந்து 30,000. நீங்கள் அது போடலாமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு கேட்டால் அது வேண்டாம், 30,000க்கு அது வந்து ஒர்த்து கிடையாது. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, சப்போஸ் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா தான் மேண்டட்ரி அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அசசரிஸாக வெறும் டிஸ்பிளே மட்டும் வர மாதிரி ஒரு சிஸ்டம் வருது, அதை வாங்கி தனியாக வச்சுக்கோங்க. இன்பில்ட்டாக வர சிஸ்டம் அப்படியே வச்சுக்கோங்க. பேஸ் மாடல் வாங்குறீங்கன்னா மட்டும் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்டேட் பண்ணுங்கள். மற்றபடி மிட் வேரியன்ட் வாங்குறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீபேட் சிஸ்டம் தான் வரும், அது நல்லாவே இருக்கும். ரிவர்ஸ் கேமரா வேணும்னா அதை வச்சுக்கிட்டு சைடில் மட்டும் ஒரே ஒரு சின்ன டிஸ்பிளே மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோம் பார்ட்ஸ்லாம் வாங்கி போடுறாங்க. இது வந்து உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு க்ரோம் பார்ட்ஸ் பிடிக்கும்னா வாங்கி போடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். ஆனால் ஒரே ஒரு அதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மாதம் பொறுத்து அதுவும் வெளுத்துரும். அதுவும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத காஸ்ட் தான். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா அது போடுங்க. இந்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் அக்சசரிஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் அக்சசரிஸ் நீங்கள் மாட்ட போகிறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ that வந்து அது யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்றத நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம். For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.